Hello all, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி vazhaithandu வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். vazhaithandu வாங்கும்போது எப்போவுமே கொஞ்சம் பிஞ்சான வாழைத்தண்டை பார்த்து வாங்கிக்கோங்க. முத்தல் தண்டாக இருந்ததுன்னா அது டேஸ்ட்டும் இருக்காது, உடம்புக்கு நல்லதும் இல்லை, அதில் சுத்தமாக சத்தும் இருக்காது. பிஞ்சு வாழைத்தண்டான்னு பார்த்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். என்னோடய அம்மா இப்படி தான் பார்த்து வாங்குவாங்க. அதாவது தண்டை நகத்தை வச்சு லைட்டாக இப்படி சுரண்டி பார்ப்பாங்க. அது எலாசாக நம்ம நகம் உள்ளே போச்சுன்னா நல்ல பிஞ்சு வாழைத்தண்டுன்னு அர்த்தம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நான் இந்த வாழைத்தண்டில் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் தான் கட் பண்ணி பண்ண போகிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான வாழைத்தண்டை எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டை நம்ம எப்போ கட் பண்ணும்போதும், அதாவது இந்த மாதிரி ஸ்லைஸ் போடும்போது அதில் ஒரு மாதிரி நார் மாதிரி வரும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணணும். அதோட சாப்பிட முடியாது. அந்த நார் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தொண்டையில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்போவுமே ரிமூவ் பண்ணிவிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வாழைத்தண்டை டைரெக்டாக தண்ணியில் போட்டால் கருத்துரும். ஸோ தண்ணியில் இந்த மாதிரி கொஞ்சமாக மோர் அல்லது தயிரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பழைய சாதம் வடித்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக கருக்காது. இந்த தண்ணியில் வாழைத்தண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா வாழைத்தண்டையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலும் கருக்கவே இல்லை. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் போல் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணியும் சேர்க்கலாம். பட்டு பாசிப்பருப்பு சேர்த்து போட்டு வச்சா அந்த உசிலி சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு லைட்டாக செவந்து ப்ரௌன் கலர் வந்ததும் அதில் நம்ம நறுக்கி வச்சிருந்த வாழைத்தண்டை நல்லா தண்ணியெல்லாம் வடித்து கூட ஒருக்க வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பருப்போட வாழைத்தண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நார்மலாகவே வாழைத்தண்டில் நார்ச்சத்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ வதங்கும் போதே நிறைய தண்ணி விடும். அதனால் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். vazhaithandu வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் கொஞ்சம் துருவின தேங்காய், கொஞ்சமாக சீரகம், ரெண்டு டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தேங்காவை இந்த மாதிரி துரு துருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் அரைப்பை வெந்துட்டுருக்க வாழைத்தண்டில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த தேங்காய் மசாலாவை தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா, அதாவது vazhaithandu வெந்ததுக்கப்புறமா தான் சேர்க்கணும். தேங்காய் அரைப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வாழைத்தண்டோட அந்த தேங்காய் மிக்ஸ் நல்லா சேர்ந்து கோட்டாகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதான். அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த vazhaithandu diabetic பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, பிபி உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ வாழைத்தண்டை கீரை மாதிரி டெய்லி இல்லாட்டாலும் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டில் செய்யக்கூடிய எந்த சைடிஷ்ஷாக இருந்தாலும் குடல் புண்ணுக்கு மட்டும் இல்லை, கிட்னி ஸ்டோனுக்கும் ரொம்பவே ஒரு நல்ல கை மருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அப்படியே தாளித்து கொட்டிட வேண்டியதான். இந்த vazhaithandu பருப்பு உசிலியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.